இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் தான். ஐந்து அதிகாரங்களில் இதில் பார்க்கலாம். ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பண்புடைமை. ஐந்து அதிகாரங்களை வந்து சீக்கிரம் முடிச்சிட்டோம் அப்படின்னா தான் ஈஸியாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு இருக்கும். ஜூலை ஃபஸ்ட்டுக்குள்ளே வந்து இது எல்லாத்தையும் முடித்து ரிவிஷன் பண்ணிட்டோம்னா, அதாவது மூணு யூனிட்டுமே, unit six, unit four, unit five, அதாவது தமிழ்நாடோட பண்பாடு க வரலாறை பற்றியும், இந்தியன் எக்கனாமிக்ஸ், தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், இந்திய அரசியல் அமைப்பு, இந்த மூ மூணு யூனிட்டுகளை ஃபஸ்ட்டு வந்து நல்லா படித்து கம்ப்ளீட் பண்ணிக்குவோம். ஏன்னா அதுலேருந்து தான் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. அதனால் இந்த மூணு யூனிட்டு வந்து முக்கியமானது. ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி ரெண்டுலேயுமே சேர்ந்து பத்து கொஸ்டின் வரும். அதனால் வந்து அதுக்கு நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தோன்ற டாப்பிக்கை மட்டும் படிக்கலாம். ஃபுல்லாக போட்டு படித்தோம் அப்படின்னா அதுவும் கம்ப்ளீட் பண்ணுறது கஷ்டம். ஐஎன்எம் ஹிஸ்ட்ரியும் ஜாகிரஃபி வந்து அஞ்சு மார்க்குக்கு வரும். அது டென்த்து ஜாகிரஃபி மட்டும் பார்த்துக்கலாம். அது போக பழங்குடியினர் இம்பார்ட்டன்ட் ஜாகிரஃபிகளை மட்டும் பார்த்தா போதும். சயின்ஸு வந்து எந்த கொஸ்டின் ஒரு கடலை, எந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்பாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் அதில் இருக்கிற முக்கிய தலைப்புகளை பற்றிய டீட்டெயில்ஸை வந்து ஷார்ட்டாக பார்த்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் எது பார்க்க போகிறோம் அப்படின்னா ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பண்புடைமை, இந்த ஐந்து அதிகாரங்களை பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நாலு அதிகாரங்கள் பார்த்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அந்த வீடியோவும் பாருங்கள். இது வந்து அதோட கண்டினியூட்டி தான். ஊக்கமுடைமை. ஊக்கமுடைமை உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார்க்கு உடையது உடையாரே மற்று. அப்படின்னா என்னது? ஊக்கம் உடையவரே வந்து உடையவர், அது இல்லாதவர்கள் வந்து இருந்து பயன் பயன் இல்லை அப்படிங்கிறார். ஊக்கம் உடையவர்களே வந்து உடையவர்கள், அது இல்லாதவர்கள் இருந்தும் பயன் இல்லை அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இதில் உடையவர் உடையார் எனப்படுபவர் யார் அப்படின்னா ஊக்கம் உடையவரே அப்படின்னு சொல்லணும். கொஸ்டின் வந்து உடையார் எனப்படுவர் யாருன்னா ஊக்கம் உடையவர் தான். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளத்துல வந்து ஊக்கத்தோட இருக்கிறதா வந்து நிலையான செல்வம். மற்ற பொருள் செல்வங்கள் எல்லாம் இருப்பது போல் இல்லா இருந்தாலும் இல்லாம போய்விடும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கமே நிலையான செல்வம், மற்ற செல்வங்கள் எல்லாமே அழிந்து போயிடும். அப்ப நிலையான செல்வம் எது அப்படின்னு கேட்டா ஊக்கம் தான் நிலையான செல்வம். அடுத்தது ஆக்கம் இழந்தோம் என்று அல்லவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தோம் என்று அல்லவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். செல்வம் இழந்த காலத்திலே வந்து வருந்தாம இருப்பவர் யாரு அப்படின்னா ஊக்கம் உடையவர் தான். வந்து செல்வம் வந்து இப்ப நம்ம கிட்ட இருந்து போயிருச்சு அப்படின்னாலும் வருந்தாமல் இருப்பாங்க. அவங்க யாருன்னா தளராத ஊக்கம் தளராத ஊக்கம் உடையவர் தான் வந்து வருந்த மாட்டாங்க அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஆக்கம் அதிர்வினா செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. ஆக்கம் அதிர்வினா செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. ஆக்கம் வந்து அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலைனா என்னது? ஆக்கம் வந்து வழிகேட்டு செல்லும். யாரு வீட்டுக்கு அப்படின்னு பார்த்தா ஊக்கம் உடையவரோட வீட்டுக்கு ஆக்கமே வந்து தானே வழிகேட்டு செல்லும்.
வெள்ளத்தனைய மலர்நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. வெள்ளத்தனைய மலர்நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனைய உயர்வு. மக்களின் உயர்வு ஊக்கத்தின் அளவையே சார்ந்தது. விளக்கப்படும் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மக்களின் உயர்வு ஊக்கத்தின் அளவையே சார்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ள மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. இந்த குறள்ல சொல்லப்படும் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எண்ணுவது வந்து உயர்வாக இருக்க வேண்டும். எண்ணமை வந்து எந்த நிலையிலுமே கைவிடக்கூடாது. எண்ணுவது வந்து உயர்வாக எண்ணணும், எண்ணியதை வந்து அடையறதுக்கு ஊக்கத்துடன் செயல்படணும் அப்படிங்கிறது இந்த குறள்ல விளக்கப்பட்டிருக்கு. அடுத்தது சிதைவிடுத்து ஒல்கார் உறவோர் புதையம்பிர் சிதைவிடுத்து ஒழுகார் உறவோர் புதையம்பீர் பட்டுப்பாடு ஊன்றுங்களிறு. அதாவது ஊக்கம் உடையவர்கள் வந்து அழிவு வந்தாலும் தளர மாட்டார்கள். இந்த செயல்ல வந்து சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, ஊக்கம் உடையவர்கள் வந்து அழிவு வந்தாலும் தளர மாட்டார்கள். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உதவி செஞ்சுட்டு செய்யறாங்க அப்படின்னா அதை நினைச்சிட்டு பெருமை கொள்ளக்கூடியவங்க இல்லை ஊக்கம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த குறள்ல விளக்கப்பட்டிருக்கு. பிறருக்கு உதவி செய்யறதை நினைச்சு பெருமை கொண்டுட்டு சந்தோஷப்படுறவங்க கிடையாது, ஊக்கமுடையவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவ் அடு பரியது கூர்கோட்டது ஆயினும் யானை வேறுருவம் புலிதார்குறின். பரியது கூர்கோட்டது ஆயினும் யானை வேறுருவம் புலிதாக்குறின் அப்படின்னா, யானை வந்து பெரியதாக இருக்கும், ஆனா புலி வந்து சின்னதா இருக்கும். பெரிய உருவம் கொண்ட யானை வந்து சின்ன புலி வந்து பாய்ந்து வரும்போது, ஊக்கத்துடன் புலி பாய்ந்து வரும்போது பயந்துக்கும். அந்த மாதிரி பெரிய பெரிய காரியங்களை செய்யும்போது ஊக்கத்துடன் செயல்பட்டோம் அப்படின்னா அது கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவர் வந்து கூறியிருப்பாரு இந்த செயல. பரியது கூர்கோட்டது ஆயினும் யானை வேறுருவம் வேறுருவம் புலிதார் குறின். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்க லானாதேறு. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லாருக்கு மரமக்களாதலே வேறு. ஊக்கம் இல்லாதவர் வந்து உருவத்தில் வந்து மக்களை போல தோன்றுகிறாரே தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. ஊக்கம் இல்லாதவர்களை வந்து மரங்களோட ஒப்பிடுகிறார். ஊக்கம் இல்லாதவர் வந்து உருவத்துல தான் மக்களை போல இருக்கிறாரு, ஆனா அவங்க உண்மையிலே மரத்துக்கு ஒப்பானவர் என்று இங்க கடுமையாக சாடுகிறாரு வள்ளுவர். உற ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லாருக்கு மரமக்கள் ஆதலே வேறு. மரமக்கள் ஆதலே வேறு. ஓகே, இதோட ஊக்கமுடைமை முடிஞ்சு. அடுத்து விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வு எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்வதற்கு பொருட்டு. இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்ய பொருட்டு. அதாவது இல்லத்துல வந்து பொருள் சேர்த்து வைப்பது எதற்காக அப்படின்னு பார்த்தா மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக தான். விரும்பி இல்லத்தில் வந்து பொருள் சேர்த்து வைப்பது எல்லாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு.
அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். விரு விருந்து புறத்தாத தானுண்டல் சாவா மருந்தெனிலும் வேண்டாற் பட்டன்று. அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்க தான் மட்டும் உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த குறள் மூலமா எடுத்துரைக்கிறது. விருந்து புறத்தார தானுண்டல் சாவா மருந்தெனிலும்
வேண்டாப்பட்டன்று.
அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்க தானே உண்ணக்கூடாது. அடுத்த குறள், வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவத்து பாழ்படுதல் இன்று. வருவருந்து வைகலும் வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவத்து பாழ்படுதல் இன்று. நாள்தோறும் நாடி வருபவர்களுக்கு வந்து உதவி செய்து உதவுவார் உதவும் பேரறிவாளர்கள் வந்து எந்த காலத்திலும் கெட்டு போவது இல்லை அப்படின்னு வள்ளுவர் விளக்குகிறார். நாள்தோறும் நாடி வருபவர்களுக்கு உதவி செய்து வாழும் பண்பாளர்கள் வந்து எந்த காலத்திலுமே கெட்டு போவது இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்தது, அக அகனமார்ந்து செய்யான் உரையும் முகனமார்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகனமார்ந்து செய்யான் உரையும் முகமணர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். முகமலர்ந்து விருந்தினரை வரவேற்க வீட்டுல வந்து திருமகள் வந்து தங்குவாள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் எடுத்திருக்கிறார். முகமலர்ந்து விருந்தினரை வரவேற்பவர் வீட்டுல வந்து திருமகள் வந்து தங்குவார் அப்படிங்கிறாங்க. அகமணர்ந்து செய்யான் உரையும் முகமணர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல் அப்படின்னு சொல்லப்படுது. வித்தும் இடல் வேண்டால் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சின் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சின் மிசைவான் புலம். அது விதை விதைக்கிறதும் கூட எது எதுக்கப்புறம் விதைக்கணும் அப்படின்னு கேட்டால் விருந்தினர் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் இருக்கிற மீதியை தான் விதைக்கு விதைக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் எடுத்துரைக்கிறார். விருந்தினருக்கு போக மீதியை தான் விதைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் எடுத்துரைக்கிறார். அடுத்த, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. விருந்தினருக்கு விருந்து கொடுத்துட்டு அவங்கள அனுப்பி வச்சுட்டு மறுபடியும் வேற யாரும் விருந்தினர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருப்பாங்கல்ல, வானத்தில் இருக்கிற வானோர்களுக்கு விருந்தினராக அவர் போகக்கூடியவர், அவர் போவாரு அப்படின்னு சொல்லி அவங்களோட தன்மையை வந்து புகழ்றாரு வள்ளுவர். விண்ணுலகார் விரும்பி ஏற்றுக்கொள்ளத்தக்க விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தா விண்ணுலக விண்ணுலகத்துல இருக்கிறவங்களை ஏற்றுக்கொள்ளத்தக்க விரும்பினர் யார் அப்படின்னா விருந்தினரை நோக்கி காத்திருப்பவர் தான் வந்து விண்ணுலகத்தார் விரும்பி ஏற்றுக்கொள்ளத்தக்க விருந்தினர். இணைத்துணைத்து என்பது ஒன்று இல்லை விருந்தின் துணை துணை கேள்வி பயன். இணை துணைத்து என்பது ஒன்று இல்லை விருந்தின் துணை துணை கேள்வி பயன். தேவர்களுக்கு செய்யும் வேள்விகளை விட சிறந்தது எது அப்படின்னா மானிடர்களுக்கு செய்யும் விருந்தோம்பல். தேவர்களுக்கு செய்யும் வேள்விகளை விட சிறந்தது எதுனா மானிடர்களுக்கு செய்யும் விருந்தோம்பல். அடுத்தது பரிதோம்பி பற்றட்டோம் என்பார் விருந்தோம்பி கேள்வி தலைப்படாதார். பரிதோம்பி பற்றட்டோம் என்பார் விருந்தோம்பி கேள்வி தலைப்படாதவர். விருந்தோ வாழும் காலத்துல விருந்தோம்பல் செய்யாம பின்னர் வந்து நமக்கு ஆதரவா யாரும் இல்லைன்னு வருந்தி எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார்.
அடுத்தது உடையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மாடவர் கண் உண்டு. உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மாடவர் கண் உண்டு. அதாவது செல்வம் உடையவர்களுக்குள்ள கிட்ட இருக்கிற வறுமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விருந்தோம்பலை வந்து வரவேற்காதது தான். செல்வம் வந்து இருக்கிறவர்கிட்ட இருக்கிற வறுமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விருந்தோம்பலரை வரவேற்காமை தான். செல்வம் வந்து அறிவில்லாத எல்லார்ட்டையுமே இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க கண்டிக்கிறார். செல்வம் இருந்தா போதாது, அது அறிவில்லாத எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு அப்படின்னு வள்ளுவர் கண்டிக்கிறார். அடுத்தது மோப்பம் குறையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்க குலையும் விருந்து. மோப்பம் குறையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்க குலையும் விருந்து. விருந்தினர் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினாலே அவங்க முகம் மாடிவிடும் அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்த அதிகாரம் அறன் வலியுறுத்தல். அடுத்த அதிகாரம் அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தி ஈனும் ஊங்கும் ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தீனும் ஊங்கும் ஆக்கம் எவனோ உயிர்க்கு அப்படின்னு வள்ளுவர் எடுத்துரைக்கிறாரு. அறம் தருவது செல்வத்தையும் சிறப்பையும் வந்து தரும். ஒருவர் வந்து அறத்தை பின்பற்றி வாழ்ந்தாரு அப்படின்னா அவருக்கு வந்து செல்வத்தையும் சிறப்பையும் தருவது எது அப்படின்னு கேட்டா அறம்தான். அறத்தினும் ஊங்கும் ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலில் ஊங்கில்லை கேடு. அறத்தினும் ஊங்கும் ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலில் ஊ ஊங்கில்லை கேடு. அறத்தை விட நன்மையானதும் இல்லை, அறத்தை போற்றாமல் மறந்ததை விட கொடியதும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அறத்தை விட நன்மையானது இல்லை, அறத்தை மறந்தா அதை விட கொடுமையானது எதுவும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் எடுத்துரைக்கிறாரு. அடுத்த குறள், ஒல்லும் வகையான் அளவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். ஒல்லும் வகையான் அளவினை ஓவதே செல்லும் வாய் எல்லாம் செயல். இயல் இயலும் வகையில ஒருத்தர் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். இயலும் வகையில அவர் செல்லும் இடம் எல்லாம் போய் அறம் செயல்களை செய்து வாழ வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தற ஆகுல நீர் பிற. உள்ளம் குற்றம் உடையவராய் சொல்லும், அதாவது உள்ளத்துல வந்து குற்றத்தை வச்சுட்டு அவர் சொல்லும் சொல்லும் நற் அவர் செய்யும் நற்செயலும் வந்து நல்லா ஆகாது, அது வெறும் ஆரவாரமே அப்படின்னு வள்ளுவர் எடுத்துரைக்கிறார். உள்ளத்தை குற்றத்தை வைத்து கொண்டு அவர் சொல்ற சொல்லும் நல்லா இருக்காது, அவர் செய்யற செயலும் வந்து நல்லா இருக்காது அப்படின்னு எடுத்துரைக்கிறாரு. அடுத்தது அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்ற அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னா பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல். ஃபர்ஸ்ட் வர வேண்டியது பொறாமை, இரண்டாவது பேராசை, மூணாவது சினம், நாலாவது கடுஞ்சொல். இதுதான் நாலு குற்றங்கள் ஆகும். இந்த நாலு குற்றங்கள் இல்லாம வாழ்வதுதான் என்ன அறம். நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யாட்டியுமே உள்ளத்தில் பொறாமை, பேராசம், சினம், கடுஞ்சொல் இந்த நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறம் அப்படின்னு வள்ளுவர் எடுத்துரைக்கிறாரு.
அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்கால் போன்ற துணை. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்ய மற்றது பொன்றுக்கால் போன்ற துணை. பொன்றுங்கால் போன்றா துணை அப்படின்னா அறம் செய்ய கா எப்போ அறம் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு நினைச்சிட்டு இருக்காம அறத்தை வந்து உடனே செய்யணும். நாளைக்கு செய்யலாம், இன்னைக்கு செய்யலாம், நல்ல நேரம் பார்த்துட்டு இருக்காத. இந்த அப்படி எப்பவுமே யோசிக்காம செய்யற அலன் அறம் தான் நம்மளுக்கு இறுதி காலத்துல அழியா துணையா இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். யோசிக்காமல் மற்றவங்களுக்கு செய்யும் அறம் தான் வந்து இறுதி காலத்துல நமக்கு துணையா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த குறள், அறத்தாறு இதுவென வேண்டா சீவிகை பொறுத்தானோடு ஊர ஊர்த்தான் இடை. அறத்தாறு இதுவென வேண்டா சீவிகை பொறுத்தானோடு ஊர்த்தான் இடை. அறத்தோட பயன் என்ன அப்படின்னு ஒருத்தர்கிட்ட போய் புத்தகத்தை காட்டி விளக்கி கொண்டு இருக்க முடியாது. அப்படி விளக்கி செய்ய வேண்டியதில்லை. அறம் செய்வதனால் ஏற்படும் பயன் என்ன அப்படின்னு அவருக்கே தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அறத்தின் பயன் இதுவென்று நூலை கொண்டு ஒருத்தன்கிட்ட மெய்ப்பிக்க வேண்டியதே இல்லை. அறத்தின் பயனை தெரிஞ்சும் செய்யாமல் இருப்பது ஏன் அப்படின்னு சொல்லி வருந்துகிறார் வள்ளுவர். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். நல்லதை செய்யும் நாளெல்லாம் வாழ்நாள் ஆகும். நான் அதாவது அறம் செய்யறதுக்கான நல்ல நாளை பார்க்காம இருக்கணும். நல்ல நாள் எது அப்படின்னு கேட்டோம்னா நல்லதை செய்யற நாளே நல்ல நாள், அதுவே வந்து வாழ்நாள் ஃபுல்லா நல்ல நாள் தான் அப்படின்னு வள்ளுவர் எடுத்துரைக்கின்றார். நல்லதை செய்யும் நாளெல்லாம் வாழும் நாள் அப்படிங்கிறாரு. அறத்தான் வருவதே இன்பம் மற்றதெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம் மற்றதெல்லாம் புறத்த புகழும் இல. அறவழியில் வரும் இன்பமே இன்பம், பிற வழியால் வரும் இன்பங்கள் வந்து துன்பத்தோடு பொருந்தியதுவே அப்படின்னு சொல்றாரு. செயற்பால் தோறும் அறனே ஒருவருக்கு உயர்பால் தோறும் பழி. செயற்பால செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயர்பால தோறும் பணி. ஒருவர் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது எது அப்படின்னு கேட்டா அறமே ஆகும். ஒருவர் கஷ்டப்பட்டாவது செய்ய வேண்டியது எது அப்படின்னு கேட்டா அறம்தான். செயற்பால தோறும் அறனே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. அடுத்தது ஈகை. வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குருதி எதிர்ப்பை நீர உடைத்து. வறியர்க்கொன்று ஈவதே ஈகை மற்றதெல்லாம் குருதி எதிர்ப்பை நீர உடைத்து. வரி கஷ்டப்படுறவங்க துன்பப்படுறவங்களுக்கு நம்ம கொடுத்த உதவுறதான் ஈகை. மற்றவர்களுக்கு கொடுக்கறதெல்லாம் பயனை எதிர்பார்த்து கொடுப்பது ஆகும். நல்லாரெனிலுங் கொளந்தீது மேலுலகம் இல்லாரெனிலும் ஈதலே நன்று. நல்லாரெனிலும் கொளந்தீது மேலுலகம் இல்லரெனிலும் ஈதலே நன்று. பிறரிடம் பொருள் பெற்று கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்கும் கொடுப்பதே சிறந்தது அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார்.
அடுத்தது இலனென்னும் அவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. யான் வறியவன் என்னும் துன்பம் சொல்லை ஒருவர் உரைப்பதற்கு முன் அவருக்கு கொடுக்கும் தன்மையே நல்ல குடி பிறப்பு உடையவரோட உண்டு. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நம்ம கிட்ட ஒருத்தர் சொல்லி கேட்கறத விட அவர் கேட்காமலேயே நாம் அவருக்கு கொடுக்கணும். அதுதான் வந்து நல்ல குடி பிறந்தவர்களோட சிறப்பு அப்படின்னு வள்ளுவர் வந்து எடுத்துரைக்கிறாரு. இன்னாதிரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாதிரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. பொருள் வேண்டும் என்ற இறந்தவரின் முகம் மகிழ்ந்த முகத்தை காணும் உரைக்கும் இறந்த கேட்கப்படுவதும் துன்பமாகும். பொருள் வேண்டும் அப்படின்னு இறந்தவர் வந்து நின்று அவர் முகம் மகிழ்ற அளவுக்கு பொருளை கொடுத்து அவரை மகிழ்வுபடுத்துறதே வந்து இன்பமாகும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ஒருத்தங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா அவங்க முகம் மகிழ்ற அளவுக்கு வந்து அவங்களுக்கு பொருளை கொடுத்து மகிழ்ச்சி படுத்துறது தான் வந்து ஒருவருக்கு இன்பம் அப்படின்னு சொல்லுகிறாரு. ஆற்றுவா ஆற்றால் பசியாற்றும் அப்பசியை மாற்றுவா ஆற்றலின் பின். ஆற்றுவா ஆற்றல் பசியாற்ற அப்பசியை மாற்றுவா ஆற்றலின் பின். தவ வலிமை உடையவன் வலிமை பசியை பொறுத்து கொள்ளலாகும். பசி உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கும் பிற்பட்டதாகும். தவம் செய்யறவங்க வந்து பசியை பொறுத்து கொள்ற அளவுக்கு அவங்ககிட்ட வலிமை இருக்கும். ஆனா ஒருவரோட துன்பத்தை பார்த்து அவரோட பசியை போற்றுறவங்க வந்து அந்த தவத்தை செய்யறவங்களை விட மேலானவர் அப்படின்னு வள்ளுவர் வந்து இங்க எடுத்துக் கொடுக்கிறாரு. யார் அதாவது தவம் செய்பவர்களை விட மேலானவர் யாரு அப்படின்னு கேட்டா பிறரின் பசியை போக்குபவர் தான் தவம் செய்பவர்களை விட மேலானவர். ஆற்றார் அழிபசி தீர்த்தால் அஃதொருவன் பெற்றான் பொருளல்லா பழி. ஆற்றான் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வெவ்வ பழி. வறியவரின் கடும்பசியை தீர்க்க வேண்டும். அதுவே வந்து பொருள் ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். அதாவது க கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து பசியை வந்து தீர்க்கிறது தான் வந்து தனக்கு பொருள் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நீ நினைச்ச அப்படின்னா ஒருத்தங்களுக்கு வந்து பசியை தீரு, அதுவே உனக்கு பின்னாடி நீ சேர்த்து வைக்க வேண்டிய பொருளுக்கு பதிலாக உனக்கு நன்மை வந்து கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். வறியவருக்கு ஒன்று தருவது தான் வந்து நம்ம சேர்க்க வைக்க வேண்டிய பொருட்களில் மிக பெரியது அப்படின்னு சொல்றாரு. துன் மாறி யவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டால் அரிது. துன் மாறி யவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டால் அரிது. தான் பெற்ற உணவை வந்து பலரோடு பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவன் பசி என்று கூறப்படும் தீய நோய் அணுகுவது இல்லை. தாம் பெற்ற உணவை வந்து பிறரோடு பகிர்ந்து உள்ள இயல்பு இருக்கிறவங்கிட்ட வந்து பசி என்னும் தீய நோய் வந்து அணுகுவதே இல்லை. பசி என்னும் தீய நோய் அணுகுவது இல்லை யாரிடம் அப்படின்னு கேட்டா பகிர்ந்து உண்ணும் பண்புடையவரிடத்துல பசி என்னும் தீய நோய் இருக்காது.
ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கவர். தன் பொருளை வந்து பிறருக்கு கொடுக்காமல் வைத்து பின் இழந்து விடும் வன்கண்மை உடையவர் வந்து பிறருக்கு கொடுத்து மகிழ்வதான் மகிழ்ச்சியை அறியாதவர். சிலர் வந்து பொருளை சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்க. அதாவது அவங்க கிட்டோட பண்பு என்ன அப்படின்னா, மற்றவங்களுக்கு கொடுக்கதன் மூலம் கிடைக்கிற இன்பம் வந்து அவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் தன்னோட பொருளுக்கு வந்து பாதுகாத்து வைத்துட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அது பிறருக்கு கொடுக்காதவங்களோட இயல்பு எப்படி அப்படின்னா, பிறருக்கு கொடுக்கறது மூலமாக கிடைக்கிற இன்பத்தை வந்து அறியாதவர்கள் தான் அப்படி பொருட்களை சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு வள்ளுவர் எடுத்து கூறுகிறார். இரத்தலில் இன்னாது மற்ற நிரம்பிய தாமே தமிய நுணல். இரத்தலில் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமிய உணர். இரத்தலில் இன்னாது மற்ற நிரம்பிய தாமே தமிய நுணர். பொருளின் குறைபாட்டை வந்து நிரப்புவதற்காக உள்ளத்தை பிறருக்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையினால் இறப்பதை விட துன்பமானது. அதாவது பொருளை வந்து பிறருக்கு கொடுக்காமல் அப்படியே சேர்த்து வச்சு தாம் மட்டும் உண்றவங்க வந்து எ எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட வறுமை வந்து இறப்பதை விட துன்பமானது அப்படின்னு சொல்றாரு. அவங்க வறுமை எப்படி இருக்கும், இறப்பவங்களை விட துன்பமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சாதலின் இன்னாதில்லை இனிதூஉம் ஈத வினையாக் கடை. சாதலில் இன்னாதில்லை இனிதூஉம் ஈத விதையாக் கடை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அந்த சாதலே இனிது அப்படிங்கிறார். சா சாகிறத விட கஷ்டமானது எதுவுமே இல்லை. நம்மகிட்ட உதவி கேட்டு வந்தவங்க கிட்ட நம்மளுக்கு நம்மளால உதவ முடியவில்லை என்றால் சாவதே இனிமையா இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுகிறார். சாவதை விட துன்பமானது எதுவும் இல்லை. ஆனா நம்ம கிட்ட உதவி கேட்டு வந்தவங்க கிட்ட நான் வந்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யல அப்படின்னா அந்த சாவதே இனிமை அப்படிங்கிறார். பண்புடைமை. என்பத்தால் எய்தல் எளிதென்ப யார் மட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்பதால் எய்தல் எளிதென்ப யார் மட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. வழக்கு அப்படின்னா நன்னெறி. எளிமையாக பழகினாங்கன்னா பண்புடைமை என்கிற நல்ல பண்பு நம்மளுக்கு வந்துடும் அப்படிங்கிறார். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடையவராக திகழ்றது, உயர்ந்த குடியில பிறக்கிறது, இந்த ரெண்டுமே வந்து பண்பாளரோட இயல்பு. அப்படின்னு ஆன்றனா உயர்ந்த.
உருப்பொத்தல் மக்களொப்ப அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உருப்பொத்தல் மக்களொப்ப அன்றால் வெறுந்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்புனா உடம்பால் ஒத்திருக்கும் மக்களோடு ஒப்புமை அன்று, பொருத்தத்தக்க பண்பால் ஒத்திருப்பதே மக்களோட ஒற்றுமை. ஒருத்தங்க உடம்ப பார்த்து ஒரே மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்களோட உள்ளம் வந்து எப்படி பண்புடையமராக இருக்கிறாங்களோ அதுதான் பார்த்து தான் ஒற்றுமையை சொல்லணும் அப்படிங்கிறாரு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பாராட்டும் உலகு அப்படின்னா நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும். அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும். நே எதை கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும் அப்படின்னா நேர்மையும் அறத்தையும் கொண்டுதான் பிறருக்கு உதவ வேண்டும். நன்றினா உதவி, நயன்னா நேர்மை. நகையுள்ளும் நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்பால பாடறிவார் மட்டு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்பால பாடறிவார் மட்டு அப்படின்னா விளையாட்டாக ஒருவரை வந்து இகழ்ந்து பேசுதல் வந்து துன்பம் தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்திலே பகைமை இருந்தாலும் நல்ல பண்புகள் இருக்கும். விளையாட்டாக வந்து விளையாட்டுல ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸுகளை வந்து இகழ்ந்து பேசுறது வந்து அவங்களுக்கு மன வருத்தத்தை தரும். அதுவே வந்து அவங்களோட இயல்பை புரிஞ்சு பேசுறவங்க கிட்ட அவங்க மேல நம்மளுக்கு பகைமை இருந்தாலும் நல்ல பண்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவென்றால் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவென்றால் மண்புக்கு மாய்வது மண். உலகம் பண்புடையவர்களால் நிலை பெற்று இருக்கிறது. இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்திருக்கும். உலகம் நிலை பெற்று இருக்க காரணமானது எதனால அப்படின்னா பண்புடையவர்களால தான் நிலை பெற்று இருக்கிறது. இல்லைன்னா மண்ணோட மண்ணாகி போயிருக்கும். அறம்போலும் கூர்மை ரேனும் மரம்போல்வார் மக்கள் பண்பு இல்லாதவர். அறம்போலும் கூர்மை ரேனும் மரம்போல்வார் மக்கள் பண்பு இல்லாதவர். அறம் போன்ற கூர்மையான அறிவு அறிவுடையவர்களாய் இருப்பினும் மக்களுக்குரிய பண்புகள் இல்லாத ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவார்கள். நல்ல அறிவுடையவராக இருந்தாலுமே மக்களுக்குரிய நல்ல பண்பு இல்லை அப்படின்னா அவர் வந்து ஓர் அறிவுடைய மரத்துக்கு ஒப்பாகவே கருதப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்லுகிறார். நண்பாற்றாராகி நயமிய செய்வாருக்கும் பண்பாற்றாராதல் கடை. நண்பாற்றாராகி நயமிய செல்வாருக்கும் பண்பாற்றாராதல் கடை. நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செல்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவானது செயல் ஆகும். அதாவது நட்பு நட்பு செய்ய முடியாம தீங்கு செய்யறாங்கல்ல ஒருவர், அவங்க இடத்துல வந்து பண்புடையவராய் பழகல அப்படின்னா அது வந்து இழிவான செயல் அப்படின்னு சொல்றாரு.
விருப்பம் இல்லாதகிட்டையுமே நம்ம நல்லபடியாக பழகணும் அப்படின்னு வள்ளுவர் இங்கே எடுத்துரைக்கிறார். நமக்கு தீமை செய்தாலும் அவங்க இடத்துல நம்ம பண்புடையவராக நடந்துக்கணும் அப்படின்னு வள்ளுவர் எடுத்துரைக்கிறார். நகல்வல்லர் அல்லருக்கு மாயிரு நாளம் பகலும்பற் பட்டன்றிருள். நகல்வல்லர் அல்லருக்கு மாயிரு நாளம் பகலும் பற்பட்டன் இருள். பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவர்களுக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் வந்து பகலிலும் இருளாகத்தான் தோன்றும். பிறரிடம் சிரித்து பேசி மகிழ முடியாதவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய உலகம் வந்து பகலிலுமே இருளாகத்தான் தெரியும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். பண்பிலாதன் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை பால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தி பால் திரிந்தற்று அப்படின்னா பண்பில்லாதவன் பெற்ற எவ்வளோ பெரிய செல்வம் ஒருத்தன் பெற்றிருந்தாலும் கெட் அதாவது பாத்திரத்தை வந்து நல்லா கழுவலை அப்படின்னா அதில் பால் ஊற்றும் போது திரிந்து போயிடும். அது போல தான் பண்பில்லாதவன் பெற்ற செல்வம் அது எவ்வளோ அவன் எவ்வளோ வச்சிருந்தாலும் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு வள்ளுவர் வந்து எடுத்து கூறுகிறார். ஓகே, அதிகாரம் மொத்தம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ரிமைனிங் இன்னும் பதினோரு அதிகாரம் இருக்குது, அதையும் பிரித்து பார்த்தரலாம். ஓகேவா? ஓகே.